kovai மாவட்டம் சிறுமுகை வனப்பகுதியில் நோயால் பாதிக்கப்பட்ட காட்டு யானைக்கு வனத்துறையினர் தொடர்ந்து 7வது நாளாக சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குமார் அளித்த கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
kovai மாவட்டம் சிறுமுகை வனச்சரகத்துக்குட்பட்ட கூத்தாமண்டி பகுதியில் நோயால் அவதிப்பட்டு வரும் காட்டு யானைக்கு 7வது நாளாக வனத்துறையினர் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். கிட்டத்தட்ட 7 நாட்களாக இந்த காட்டு யானையானது இந்த கூத்தாமண்டி வனப்பகுதியிலேயே முகாமிட்டு அதனால் நடக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகிறது. இந்த ஒற்றை ஆண் காட்டு யானையானது கடந்த 7 நாட்களாக நடக்க முடியாமல் உடல் சோர்வானது ஏற்பட்டு தொடர்ச்சியாக இதே இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தொலைவுக்கு நடந்து கொண்டு முன்னும் பின்னுமாகவே இதே இடத்தில் வட்டமடித்து வருகிறது. தொடர்ந்து அந்த காட்டு யானையால் அடர்ந்த வனப்பகுதிக்குள் உள்ளே செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகிறது. இதனையடுத்து வனத்துறை பொறுத்தவரையில் சிறுமுகை வனச்சரக அலுவலர் திரு மனோஜ்குமார் மற்றும் kovai கால்நடை வன மருத்துவர் டாக்டர் சுகுமார் ஆகியோர் அடங்கிய குழுவினர் தொடர்ந்து, அதாவது முதல் நாள் முதல் தற்பொழுது வரை 7 நாட்களாக தொடர்ச்சியாக யானைக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். யானை நடக்க முடியாமல் அவதிப்படுவதால் தானாக அதனால் உணவு எடுத்துக்கொள்ள முடியவில்லை. எனவே அந்த யானைக்கு உணவு வனத்துறை மூலம் தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகிறது. தர்பூசணி, வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்களுக்கு இந்த யானைக்கு உணவாக அளிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அந்த உணவிலேயே மாத்திரைகளை வைத்து இந்த யானைக்கு உணவாக அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மாத்திரைகள் என்னவென்றால் நோய் ஆன்டிபயாட்டிக் என சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு மாத்திரைகள். அது மட்டுமல்லாமல் புழுக்கள் ஏதேனும் இருந்தால் அதன் மூலம் அந்த யானைக்கு உடல் சோர்வு ஏற்படலாம். எனவே அதை நிவர்த்தி செய்வதற்கான மாத்திரைகளும் இந்த பழங்கள் மூலம் வைத்து வழங்கப்பட்டு வருகிறது. யானையை பொறுத்தவரை தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம், யானை ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அதனால் தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியாத அளவுக்கு நடக்க முடியாமல் உடல் சோர்வாக காணப்படுகிறது. தொடர்ந்து 7 நாட்களாகியும் தற்பொழுது வரை முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தால் அடுத்த கட்டமாக யானைக்கு சிகிச்சை மாற்றி அளிப்பதான என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கலாம் என்பது குறித்த மருத்துவ குழுவும் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த இடத்தை பொறுத்தவரை kovai மாவட்ட வன அலுவலர் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் அவ்வப்போது தொடர்ச்சியாக வந்து பார்வையிட்டு யானைக்கு அடுத்த கட்ட சிகிச்சை என்ன கொடுக்கலாம் என்பது குறித்து தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். விரைவில் யானைக்கு மாற்று சிகிச்சை என்ன என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.